எம்மா தர்சினி, எங்க கிளம்பிட்ட? அழகா இருக்கியே.
வடிவத்தை நான் இன்டர்வியூ போறேன்.
இன்டர்வியூ போறியாம்மா? எங்கம்மா?
ஜங்ஷன் பக்கத்துல இருக்கிற ஆத்து பாலத்துல எனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு, நாங்க போறேன். எனக்கு துணைக்கு யாரையாட்டும் அனுப்பி விடுங்க. ஒண்ணு மகாராஜன் அத்தானை அனுப்பி விடுங்க, இல்லைன்னா ஆரி அத்தானை அனுப்பி விடுங்க.
எம்மாடி இது யாரு?
ஆரி அத்தான் இன்டர்வியூ போகணும், கொஞ்சம் கார் ஓட்டிட்டு வாங்களேன்.
வீட்டுல வெட்டியா தானே இருக்க, பொண்டாட்டி மட்டும் காலேஜ் கூட்டு கூட்டு போட்டு தெரியுதுல, அவளை இன்டர்வியூ கூட்டு போ.
என்ன இன்டர்வியூ?
ஏன்டா எங்க அங்க காலு?
இடி செம்பருத்தி மூஞ்சி, என்னடி இன்டர்வியூ?
ஒரு கம்பெனில ஃப்ரெஷர்ஸ் எடுக்காவலாம். நான் இப்பதானே காலேஜ் முடிச்சேன், என்னை சேர்த்து விடுங்க. பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்காவலாம்.
உனக்கெல்லாம் கிடைக்காது டி, நீ பேசுறதே புரிய மாட்டுக்கு.
புரியாது புரியாது, வாங்க என்னை இன்டர்வியூ கூட்டு போங்க.
பாவம்ல பச்சை பிள்ளை, கூட்டு போ.
என்னடி மண்டையில பூ சுத்திட்டு இருக்கு?
அது ஃபேஷன்.
பைத்தியக்காரி மாதிரி இருக்க.
ஏன் அந்த பிள்ளைய ஒண்ணுடா சொல்லி மனசை வேதனைப்படுத்திட்டு இருக்காத.
இம்மா உண்மைக்குமே அந்த பூ ரொம்ப அசிங்கமா இருக்குமா?
அது அவளுடைய சுதந்திரம், நீ கூட்டு போ.
அண்ணன்காரன் தான் எடுத்துட்டு போனோம் வா. என்ன நல்ல நேரமா பார்த்து நீயே வந்த. என்ன இவ்வளவு ஏதோ இன்டர்வியூ கூட்டு போகணுமா, கூட்டு போறியா? அது என்ன கொண்டையில பூ சுத்திட்டு இருக்கு?
பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்களா, எல்லாரையுமே பார்க்க வைக்காத தர்சினியோட சிறப்பு.
இவளை இன்டர்வியூ நம்ம கூட்டு போனோம்னா ரோட்ல எல்லாரும் நம்மளை தான் பார்ப்பாங்க, இவனையும் மாட்டி விட்டுருவோம். தம்பி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீ கூட்டு போயிட்டு வாயேன். என்ன வேலைன்னு சொல்லி பார்ப்போம். வெளிநாட்டுல ஒரு கொரியன் பையன் இருந்தான்ல, அவன் கூட ஃபோன் பேசணும். உண்மையை சொல்ல நீ வேணுக்கிட்டே தானே கலந்துக்கிட்ட. சரி அப்படிலாம் இல்லை, எனக்கு நிஜமாவே வேலை இருக்கு.
கடவுளே, முதல்ல அந்த காரை ஓட்டி படிக்கணும். ஒரு தரம் உதவி செய்ய மாட்டேங்காவோ.
என் லூசு, வா போவோம். வீட்டுக்குள்ள போக வேண்டாம், அப்படியே நைஸா டீ கடை எங்கேயாவது போயிருவோம். இல்லைன்னா நம்மளை சித்தி நைஸா அனுப்பி விட்டுரும். என்ன என்ன இங்க இருந்து அண்ணனை காணோம்?
அவர் ஓடிட்டாரு. ஆமா வாங்க, எனக்கு இப்ப கூட்டு போறீங்களா இல்லையா? ஒன்பதரைக்கு இன்டர்வியூ.
கரை கரன்னு கரையாத வா. இடி தர்ஷினி, ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி எடுத்ததும் என்ன செய்வ?
நல்ல கேட்டீங்க கேள்வி. முதல் மாச சேலரியை எடுத்து எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன். மிச்ச காசை நான் வச்சுக்கிடுவேன். எனக்கு தங்க இடம் கொடுத்த எங்க வடிவத்துக்கும் மாமனுக்கும் துணி எடுத்து கொடுப்பேன்.
அடி பாவி, இந்த அத்தானை மறந்துட்டியடி.
உங்களுக்கும் மது அக்காளுக்கும் அழகான Dress, எல்லாருக்கும் Dress. பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எத்தனை ட்ரெஸ் எடுக்க முடியுமோ அத்தனையும் எடுப்பேன்.
உங்க மது அக்கா ஒரு சுடிதாரே ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுப்பாள, நீ பதினஞ்சாயிரம் ரூபாயில எப்படி அவ்வளவு பேருக்கு ட்ரெஸ் எடுப்ப?
ஆ எனக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் எடுத்து கொடுப்பேன். மது அக்காவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு சேலை, உமருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு சட்டை, ஆளாளுக்கு ஆயிரமோ ஆயிரத்தி ஐநூறு. அப்பதான் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஐம்பது பேருக்கு வாங்க முடியும்.
முதல்ல வேலை கிடைக்கான்னு பார்ப்போம்.
வேலையில போறவனவே இன்டர்வியூல என்னெல்லாம் கேட்க போறேன்னு பயமா இருக்குதான்.
எதுக்கு பயப்படுத? உனக்கு தெரிஞ்சதை சொல்லு, தெரியலனா தெரியலன்னு சொல்லு. இது இல்லைன்னா இன்னொரு வேலை, வேலைக்கா பஞ்சம்.
அதாவது அத்தான் ஒவ்வொரு இன்டர்வியூவா கலந்துக்கிடணும். எதுவுமே கிடைக்கலன்னா வீட்டுல ஏதாட்டும் பிசினஸ் போட்டு உட்காந்துட வேண்டியதான்.
வீட்டுல என்னத்த செய்ய போற?
நான் நல்லா மேக்கப் போட வந்துக்கிடுங்க. எனக்கு பாருங்க நல்லா பஃப் வச்சு பூ வச்சு அழகா பண்ணுவேன். அதனால பியூட்டிஷியன் படிச்சிருவேன்.
எது இது அழகான மேக்கப்பா?
ஆமா, எனக்கு என்ன குறைச்சல்?
ஆமா ஆமா, உனக்கு என்ன குறைச்சல்? வாய் தான் அதிகம்.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, வந்துட்டுன்னு நினைக்கேன். ஆமா நிறுத்துங்க. நீங்க எல்லாம் உள்ள அறாண்டா ஏதாட்டும் நினைப்பாவோ அடியாள் மாதிரி இருக்கு. நானே போயிட்டு வந்துடுறேன்.
நீ கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன். உன் மண்டையில் இருக்கிற பூவை பார்த்தாலே என்னையே கிறுக்குன்னு நினைச்சிருவான்.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? என் பூவோடைய அழகு எனக்கு தான் தெரியும். சரி நிறுத்துங்க, நான் போயிட்டாரே.
சரி சரி, all the best.
Thank you.
என்ன மருமோளே, கிளம்பியாச்சா? போவோமா?
ஆ சரி மாமா.
எவ்வளவு பாடுபட்டும் இவ போறதை நிறுத்த முடியலையே. உலகத்தாயை தான் நான் பெருசா நம்பியிருக்கேன். உலகத்தாயை தான் ஏதாவது மந்திரத்தை போட்டு நிறுத்தணும். இல்லைன்னா இவ ஊர்ல போய் எதுவும் நடக்காம பாத்துக்கணும்.
என்ன தோழி அனுப்பதுக்கு எல்லாரும் நிற்கிய போல? இல்லை, தோழியுடைய பொண்ணு. இவங்க அம்மா தான் எங்களுக்கு தோழி, இவன் வந்து அவங்களோட பொண்ணு. அம்மா, இந்த பூனை ரொம்ப சேட்டை பண்ணுதுமா. எங்கள் வீட்டில் வந்து எல்லாத்தையும் தின்னுட்டு தின்னுட்டு போகாது. கொஞ்சம் வீட்டில் கெட்டி போடு. தலைவரே, இது பேர் பூனை கிடையாது. இதுக்கு நாங்கள் ஒரு பேர் வச்சுருக்கோம், அது பேர் சமந்தா. உங்களை பார்த்து மனுஷன் அப்படின்னு சொன்னாலும் இந்த ஆளுன்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், கோவம் வருமோ அதே போல் இதுக்கு வரும். பூனைங்காதீங்க, சமந்தா. ஏம்மா, சமந்தான சினிமா நடிகை இல்லாமல் அது அழகாக இருக்குமே. ஆமாம், இந்த சமந்தாக்கு என்ன குறை? அழகாக இருப்பா. சரிம்மா சரிம்மா, உன் பிள்ளைய சொன்னால் கூட உனக்கு இம்பிட்டு கோவம் வருமான்னு தெரில. வாங்க பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம்.
ம் வாங்க வாங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம்.
காமாட்சியும் வந்துட்டால வழி அனுப்ப என்னட்டி?
ஆமா ஆமா, ஏங்க எனக்கு ஒரு டிக்கெட் போடுங்களேன், நானும் போறேன்.
என்ன நானும் போகிறேன் நானும் போகிறேன்னு சொல்லிட்டு அடக்க, பேசாம கடை.
ஆமா, நீங்க எதுக்கு அங்க போகணும்?
ஏன் மவனை பார்க்க?
அது ஏன் இவ கூட தான் போகணுமோ? இவ வர்றதுக்கு முன்னாடி போயிருக்கலாம், இல்லைன்னா இவ வந்ததுக்கு அப்புறம் பின்னாடி போயிருக்கலாம். அது என்ன அவ கூட போகணும்?
ரொம்ப நீட்டாதப்ப.
சரியா கேள்வி கேட்கேன், பதில காணும்.
மருமகளே, நான் போய் தண்ணி பாட்டலும் நைட்டுக்கு சாப்பிட்ட பரோட்டாவும் வாங்கிட்டாரேன்.
ஆ சரி மாமா.
தலைவரே, மருமகளை மட்டும் கவனிக்காதீங்க, எங்களையும் கவனிங்க. இந்த இருட்டுக்குள்ளே நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். ஒரு பூனைக்குட்டி கூட வந்திருக்கு பார்த்துக்கிடுங்க. எல்லாருக்கும் உண்டுமா. முதல்ல மருமகளுக்கு வாங்கி அனுப்பிடுவோம். திருப்பி நம்ம போகும்போது வாங்குவோம். அப்போ தான் சூடாக இருக்கும், இல்லைன்னா ஆறிரும்.
அதுக்குள்ள உங்க மனசு மாறிட்டுனா?
நிமிஷத்துக்கு நிமிஷம் மனசு மாதிரி நான் என்ன காமாட்சியா? அவ தான் புதுசாக இப்போ ஒரு நாடகத்தை போட்டடக்கா.
இந்த மனுஷனுக்கு மட்டும் எப்படித்தான் தெரியுதோ எல்லாம் கண்டுபிடிச்சிருவாரு.
சரி சரி, நீங்கள் எல்லாம் பேசிட்டு அந்த பக்கமாக போயிட்டு இருங்க, நான் வாங்கிட்டு வாரேன்.
இவ பூனை வாழை போட்டு மண்டையிலேயே அடிக்குமா. சரி, வாழை கொஞ்ச நேரம் ஆட்டாம இருக்க சொல்லிட்டி.
அதுக்கு எப்படிக்கா நம்ம சொன்னால் புரியும்? வாயில்லாத ஜீவனு, அதை அப்படியே ஆட்டி ஆட்டி பழகிட்டு நீங்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்கக்கா.
இவ ஒருத்திமா.
வாங்க, பஸ் வர இடத்துல போய் நிற்போம்.
ஏஞ்சலு, பஸ் ஸ்டாண்டு நல்ல ஜகஜோதியா இருக்கு பத்தியா, வெளிச்சமா இருக்க.
ஆமா பகஜம் ஆண்டி.
எப்படி இங்கே கொஞ்ச நேரம் உட்காருவோம், பஸ்ஸு வரட்டும், அப்புறமா எந்திரிச்சு போவோம்.
அப்படிலாம் உட்கார்ந்தா வண்டி மேல ஏறிரும்.
அதெல்லாம் ஒன்றும் ஏறாது, உட்காரும். ஏடி, சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. உன் புருஷனை நல்லா கைக்குள்ள போட்டுக்கோ. அப்பதான் உன் மாமியார்கிட்ட நீ தப்பிக்க முடியும்.
ஆ சரிக்கா.
இந்த கீதா வெறும் விளங்காதவ, காதல் நம்ம மூட்டி விடுதா.
எல்லா கண்ணாவும் இங்கே தான் இருக்கீங்களா? ஐ மம்மி.
ஜாக்லின் பெரியம்மா.
என்ன கண்ணா ஊருக்கு போறியாமே அப்படியா?
ஆமா ஜாக்லின் பெரியம்மா.
இவ அவளுக்கு பேயம்மாவா, நல்ல உறவு வச்சிருக்காளவோ உறவு. ஆமா, ஒருத்தனையே ரெண்டு பேரும் கெட்டி இருக்காளவோ. அதனால அவ மூத்தவ பெரியம்மாவா, இவ அம்மையா. தூ, இந்த ஜாக்லின் ஒரு மானங்கிட்ட மூதேவி. ஆமா, நம்மளாம் நம்ம புருஷன் யாராவது பேசினா என்ன கோவப்படுவோம். இவ புருஷனை தான் ரெண்டாம் தரமா இழிச்சக்கா கெட்டியிருந்தா. அது தெரியாம இவெல்லாம் உறவு கொண்டாடுதாளவோ. அப்புறம் அந்த ஆளை அடிச்சே கொன்னு விரட்டிட்டாளவோ.
முனீஸ் கண்ணா, இளிச்ச கண்ணா பேசல, நீ கவலைப்படக்கூடாது. நான் கூடிய சீக்கிரம் பேச வைக்கிறேன், சரியா? சந்தோஷமா போயிட்டு வரணும்.
சரி பெரியம்மா.
மாப்பிள்ளை கண்ணாவை ரொம்ப கேட்டதா சொல்லு. மாப்பிள்ளை கண்ணாவை சீக்கிரமா வேலையை எங்க மாத்திக்க சொல்லு. அப்படி மாத்திக்க முடியலையா நான் அங்க பேசி நான் மாத்தி விடுதேன்.
ஆ சரி.
இந்த கண்ணா, இதுல ஒரு ரெண்டு லட்சம் பணம் இருக்கு, போய் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணு.
வேண்டாம் பெரியம்மா, என்கிட்ட காசு இருக்கு.
அட ஃபர்ஸ்ட் டைம் போற, அங்க உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கணும் பத்தியா? இப்பெல்லாம் கோல்டு ஒரு பவுனு ஒரு லட்சம். நீ ஏதாவது ஒரு பவுனுக்கு கூட வாங்கிக்கோ, மீதி ரூபாயை செலவுக்கு வச்சுக்கோ. பிடிக்கண்ணா.
ஏ கடவுளே, ரெண்டு லட்சம் செலவுக்கா? எங்கள் அம்மாவும் இருக்க, ஒரு பைசா தராதம்மா. இருபது ரூபாய்க்கு கடந்துக்கிட்டு என்ன உருள் உருளணும் தரையில் கடந்துக்கிட்டு. சை, நமக்கு இப்படி ஒரு பெரியம்மா இல்லாமல் போச்சே. ஆ, தேடி பார்க்கணும். எங்கள் அப்பாவுக்கு எதுவும் ரெண்டாம் தரத்து பொம்பளையால் எதுவும் இருக்குன்னு தேடி பார்த்து நம்மளும் போய் பெரியம்மா சித்தின்னு உறவு கொண்டாடி சந்தோஷமாக இருக்கலாம் போலையே.
இந்த கண்ணா வாங்கிக்கோ. இளிச்ச கண்ணா இடத்துல இருந்து நான் உனக்கு பண்றேன். அவ வரல பத்தியா? இருக்கட்டும், நாளைக்கு நல்லா போய் திட்டுறேன்.
அம்மா ஸ்தானத்துல இருந்து நீங்க எனக்கு இத பண்றீங்க. எனக்கு என்ன சொல்லனே தெரியல. ஆனா அம்மா இப்படி கல் நெஞ்சா இருக்காவளே.
சும்மாவே இவ குரல் கேட்க முடியாது. இதுல அழுதானா கிச்சி கிச்சின்னு காதுல கொய்யுங்குமா.
நோ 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 நோ, அழக்கூடாது பேபி. இங்க வா, பெரியம்மா கிட்ட வா. நோ பேபி நோ, இந்த காசுப்படி வா கண்ணா வா, பெரியம்மா கிட்ட வா, ஒரு ஹக்கு கொடுக்கேன். நோடா நோ கண்ணா, no no no, don't cry. இழிச்ச கண்ணாவை பத்தி கவலைப்படாத, அவளை நான் மண்டையில தட்டி பேச வைக்கிறேன். எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. உனக்கு பெரியம்மா நான் இருக்கேன், அக்கா ஏஞ்சல் இருக்கா, அக்கா மாப்பிள்ளை ஆரஞ்சு மண்டையா இருக்கா, உனக்கு நிறைய ஃபேமிலி இருக்கும். இந்த உனக்கு பங்கஜம், நெட்டவள்ளி, கீதான்னு எவ்வளோ உறவுகள் இருக்காங்க. உன் மாமியை வேற உன் மண்டையில இருந்து எரேஸ் பண்ணிரு.
இந்த பொம்பளைக்கு எம்முட்டு குழப்பிருந்தா என்னைய இழுக்கும்.
அழக்கூடாது அழக்கூடாது. நான் இப்போ கிளம்புறேன், டைம் ஆயிட்டு. சந்தோஷமா அனுப்பிவிடு.
சரி பெரியம்மா.
ஹாப்பியாக போயிட்டு வா. அங்கேருந்து ஃபோட்டோஸ் எடுத்துன்னு எனக்கு ஷேர் பண்ணி விடு, சரியா? பெரியம்மா போயிட்டு வரேன், பாய்.
ஆ சரி பெரியம்மா.
ஏம்மா கூமாச்சி, இந்த பொண்ணு வந்து என் பொண்ணு சரியா? எதுலேயும் குறைஞ்சவ கிடையாது. அவளை ஏதாவது கஷ்டப்படுத்துறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் வந்து ஜெயிலில் தான் பிடிச்சி வைக்கணும்.
நான் ஏன் கஷ்டப்படுத்த போறேன்? தேவையில்லாம பேச்சு பேசாதுங்க. அப்புறம் என் பேரு கூமாச்சி கிடையாது, காமாட்சி.
ஆ ஓகே ஓகே. எல்லா கண்ணாவும் நல்லா இருக்கீங்களா? அப்பப்போ சூப்பர் மார்க்கெட் வாங்க சரியா? போயிட்டு வரேன். ஏஞ்சல் கண்ணா, நேரத்தோட வீட்டுக்கு போ, குழந்தை இருக்கு மறந்துடாத. ஆ சரி மம்மி.
ஜாக்லின் அக்கா வந்தீங்க தான் வந்தீங்க, அப்படியே உங்கள் கடையிலேருந்து ஏதாட்டும் எங்களுக்கு திங்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கலாம்ல.
<laughs> நான் கடையில இருந்து வரல கண்ணா, நான் வேற ஒரு விஷயமா வெளியே அலைஞ்சிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி. வாங்க ஜாக்லின் அக்கா, நல்லா இருக்கியலா?
பஞ்சாயத்து கண்ணா, நான் நல்லா இருக்கேன். என் பொண்ணை நல்லா பாத்துக்கங்க.
உங்கள் பொண்ணு என் பொண்ணு மாறி மாறி என்ன மாறி பொண்ணு தான். அவளை நான் தான் நல்லா பார்த்துட்டு கிடக்கேன். நீங்கள் இதெல்லாம் கவலைப்படாதுங்க. பிள்ளைய அள வச்சிருக்கிய?
ஆனந்த கணீர் தலைவரே.
ஆனந்தமாக இருந்தாலும் கண்ணீர் வேண்டாமே.
<laughs> அவ கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டா, வேற ஒன்றும் இல்லை. சரி பார்த்து பஸ் ஏற்றி விடுங்க, நான் போயிட்டாரேன்.
இருங்க, பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கும் வாங்கி தரேன், சாப்பிட்டு போங்க.
ஐயோ அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன் கண்ணா, நான் டயட் இருக்கேன்.
அப்படியா, சரி பார்த்து போயிட்டாங்க.
ஆ சரி சரி.
இம்மா மருமோளே, இதில் புரோட்டா இருக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணி பாட்டில். அழுகக்கூடாதும்மா, இது என்ன கை நிறைய பணம்.
ஜாக்லின் பெரியம்மா செலவுக்கு கொடுத்தாங்க.
ஆ சரி சரி சரிம்மா. அம்மாடி அழக்கூடாது, பஸ்ஸு வந்துடும். பஸ்ஸில் ஏதாட்டும் நினப்பாவ சரியா?
ஆ சரி மாமா.
ஏட்டி சும்மா சும்மா அழுதுட்டு கிடக்காத, என் பூனையை விட்டு கடிக்க வச்சிருவோம் பத்துக்க.
<laughs>
இப்போதான் நல்லா இருக்கு சிரிச்ச போல.
இந்த ஆளை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வர்றது. என்ன வரத்துக்கு வாராரு? இந்த அவ கையில வச்சிருக்கிற பூனை மாதிரி இந்த ஆளை ஒரு நாயா மாத்தி கைக்குள்ளேயே வச்சுட்டாலே இவன். சீச்சி, இந்த சொறி பிடிச்சி நாயா மாறிடுவார். இவரை யாரை தூக்குவா? கெட்டி போட்டு ஒரு வாரமா விட்டுருவேன். ஆமா, பழைய கஞ்சி தான் வைப்பேன். அப்புறம் பிஞ்சு நமத்தி போன பிஸ்கெட்டை தான் போடுவேன்.
அப்புறம் வந்து பாலெல்லாம் கெட்டு போன பால் தான் ஊற்றுவேன். இருக்கட்டும், ஒரு லட்சம் தயார் பண்ணி எங்கள் உலகத்தாயிட்ட போய் பொடியை வாங்கி தூவி இந்த ஆளை நான் ஏமாத்துறேன்.
எம்மா, பஸ்ஸு வர்ற மாதிரி தெரியுது. எம்மா, எல்லாரும் எந்திரிங்க எந்திரிங்க.